வணக்கம் Dinamalar நேயர்களே, உரைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். நேற்று முன்தினம் நடைபெற்ற IPL போட்டியில் இறுதிப் போட்டியில் கூட்டல் நெரிசலில் கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று பல்வேறு நிகழ்வுகள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது குறித்து பல்வேறு நீதிமன்றத்திலே பல்வேறு வழக்குகள் கூட தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் ஜெகதீஷன் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார். அதே போல அரசியல் விமர்சகர் கிருத்திகா வந்திருக்கார்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஜெகதீஷ் சார், உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன். இந்த 11 பேர் மரணம் என்பது ஒரு ஜீர்ணிக்க முடியாத விஷயமாக இருக்கின்றது. ஏன்னா ஒரு போட்டி கிட்டத்தட்ட 35,000 பேர் தான் அங்கே வந்து கூட முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் அங்கே கூடியிருக்கிறாங்க. விதான் சௌதால ஒரு 2 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. ஸோ இந்த கூட்ட நெரிச்சல் காரணமாக இந்த அசம்பாவிதம் நடைபெற்றிருக்கிறது. இது முன்னேற்பாடு இன்மை என்ற காரணம் இல்லை, சரியான ஏற்பாடுகள் பாதுகாப்பின்மை இது காரணம் சொல்லாமா?
சார், இது வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு புவர் பிளானிங் அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். மோசமான, மிக மிக மோசமான திட்டமிடல் ஒன்று. இரண்டாவது, இந்த ஆர்சிபியோட வெற்றியை அரசியல் காரணங்கள் வைத்து அந்த வெற்றியை தங்களுக்கு எப்படி கிரெடிட்டா மாத்துறது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த போட்டி துவங்குவதற்கு முன்னாடி, இந்த ஃபைனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே துணை முதலமைச்சர், அது யூஸ்வலா சில அரசியல்வாதிகள் செய்வாங்க, வாழ்த்துக்கள்லாம் தெரிவிப்பாங்க, நம்ம இந்த வாட்டி கப்பு ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தொடர்ச்சியாக ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது. அந்த வெற்றியை வந்து தங்களுக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதில் மிக ஆர்வமாக இன்றைய ஆட்சியாளர்கள், அதாவது காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். ஏன்னா அந்த மேட்ச் முடியுது, முடிஞ்ச உடனே வந்து அவர்களை ரிசீவ் பண்ணி சட்டமன்றத்திலேயே அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆர்வம் ஒன்று தெரிகிறது. அதற்கு வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே இருப்பாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல அங்கே சின்னசாமி ஸ்டேடியத்திலையும் அவர்களுக்கான ஒரு பாராட்டு விழா இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த யூஸ்வலாக நம்ம பார்த்துருக்கோம், நம்ம வேர்ல்ட் கப்லாம் ஜெயிக்கும் பொழுது இல்லை மற்ற சில நாடுகள்லாம் பார்த்துருக்கோம், மிகப்பெரிய ஒரு போட்டிகளை அந்த அணி ஜெயித்துட்டு வரும்போது அவர்களுக்கு வந்து ஒரு ஊர்வலம் மாதிரி பஸ்ல ஊர்வலம்லாம் நடக்கும். வீதிகள் தோறும் மக்கள் நின்று ஆரவாரம் செலுத்துவார்கள், அவர்களுக்கு தன்னோட மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். இதெல்லாம் பார்த்திருக்கோம். அந்த மாதிரி ஒன்று ஏற்பாடு செய்யலாம்னு பிளான் பண்ணாங்க. இல்லை அது சரியா வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வந்து அந்த பிளானிங்ல வந்து மிகப்பெரிய சொதப்பல் இருந்தது. இது முதல்ல எங்க நடந்துச்சு, ஏன் ரெண்டு இடத்துல நடக்க வேண்டிய அவசியம் என்ன, ஏன் சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்வு, அதுக்கு அடுத்தபடியாக சின்னசாமி மைதானத்தில் ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஒன்று.
எல்லோருக்குமே தெரியும் இது வந்து ஏன்னா இப்ப அந்த RCB வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்கள் கழித்து ஒரு கோப்பையை வெல்லும் பொழுது நம்ம அந்த டிவிலே பார்த்தோம் எவ்வளவு உற்சாகமாக அந்த ரசிகர்கள் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா மாநிலங்கள்லாம் கடந்தும் அவர்களுக்கான ரசிகர்கள் எவ்வளவு உற்சாகமாக இருந்தார்கள் பார்த்தோம். அப்ப அந்த மாநிலத்துல இந்த மாதிரியான ஒரு வெற்றிக்கான கொண்டாட்டம் ஒன்று நடக்கும் பொழுது எவ்வளவு பேர் ஆர்வமாக வருவார்கள்? அது வந்து நீங்க ஒரு டிக்கெட் ஈவெண்ட்ல நீங்க போய் பார்க்கலாம், நீங்க வந்து அந்த ரசிகர்களுக்கு உங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளலாம்ங்கும் போது எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள்? அதுவும் ஒரு மெட்ரோல RCB Bengaluru மாதிரியான ஒரு மெட்ரோல எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு கூட அவர்களிடம் இல்லையாங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, நீங்க வந்து டூ வீலர்ஸ் எடுத்துட்டு வர்றீங்க, ரொம்ப கூட்டமா இருக்கும், நீங்க மெட்ரோல வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா மெட்ரோல கூட எத்தனை லட்சக்கணக்கானவர்கள் நம்ம இங்க பார்த்தோம். இங்க சென்னையில வந்து நம்ம ஏர் ஷோ ஒண்ணு பார்த்தோம். அந்த ஈவெண்ட்ல ஒரு ஃப்ரீ டிக்கெட் ஃப்ரீ ஈவெண்டா இருந்துச்சு. எத்தனை லட்சம் மக்கள் வெயில கூட பார்க்காம வந்தாங்க. அதுல கடைசியா ஒரு 5 பேர் இறந்து போனாங்க. ஸ்டாம்பீட் நடக்கல, பட் ஸ்டில் வந்து இறந்து போனாங்க பார்த்தோம். இவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் கூட ஏன் இல்லைன்னா, இந்த ஆட்சியாளர்கள் முழுக்க முழுக்க இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது, நம்ம வந்து இந்த கிரெடிட்டை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுலதான் அவருடைய முழு கவனம் இருந்தே தவிர இதற்கான பிளானிங்ல அவர்கள் கொஞ்சம் கூட முனைப்பு காட்டவே இல்லையோ அப்படிங்கிற கேள்விகள் தான் எழுது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் எடுக்க தொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் பார்த்திருக்கலாம் நீங்களே. ஏன் 2 இடத்தில் இது திட்டமிடப்பட்டது? இதை திட்டமிட நடத்தியது மாநில அரசாங்கமா அல்லது கிரிக்கெட் சங்கமா? இது முதல்ல யாருங்க ஆர்கனைசர் யாரு அப்படிங்கிற அளவிற்கு இன்னைக்கு கேள்விகள் எழுந்துள்ளதுங்கிற பார்க்கிறோம். இது அரசியலாக்காதீங்க அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க இது அரசியல்வாதிகள் பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது அரசியலாக்காமல் இது கேள்வி எழுப்பாமல் எப்படி கடந்து செல்ல முடியும்? இது அடுத்த தடவை நாங்க சிறப்பா பண்ணிடுறோம், இனிமேல் நடக்காம பாத்துக்கிறோம், நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு முறையும் இந்தியாவுல இந்த மாதிரியான மோசமான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நம்ம வந்து இது கிளிஷே மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு வாட்டியும் இதே சொல்லிட்டே இருப்பாங்க, இது அரசியலாக்காதீங்க அரசியலாக்காதீங்க. அதுலதான் ஆர்வம் காட்டுறாங்களே தவிர நம்ம என்னைக்குதான் வந்து ஒரு நல்ல பிளானிங்ல போக போறோம், இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க, இல்ல நம்ம இவ்வளவு பேர் வர முடியும், வருவாங்க, ஹேண்டில் பண்ண முடியாதுன்னா நம்ம கொடுக்க வேண்டிய அட்வைஸ் ஆனது இல்ல வராதீங்க, நம்ம வந்து லட்சக்கணக்கான மக்களை எதிர்பார்க்கிறோம், தயவுசெய்து வராதீங்க, வீட்டுல வந்து பாருங்க, லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க, தொலைக்காட்சியில காட்டுவாங்க, உங்களோட வீரர்களை வேற ஒரு தருணத்தில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம், எல்லோரும் ஒரே நேரத்தில் வராதீர்கள், குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க, முதியவர்கள் வராதீங்க போன்ற அறிவுறுத்தல்களை கூட சொல்வதற்கு நாம் தயாராக இல்லை. ஏன்னா ஒண்ணு ஹேண்டில் பண்றதுக்கு நமக்கு வந்து ஒரு எஃபிஷியன்சி இருக்கணும், இல்ல அது செய்ய முடியாத பட்சத்தில் இதை சொல்வதற்காகவாது நாம் முன்னாடி வரணும். அதை செய்ய மாட்டேங்கிறோங்கிறது உண்மையிலே வருத்தத்துக்கு ஒரு விஷயமா தான் இருக்கிறது.
கண்டிப்பா. கிருத்திகா மேடம், இப்போ வந்து இந்த ஒரு ஐபிஎல்ங்கிறதே வந்து ஒரு மாய பிம்பம் மாதிரி ஏற்பட்டுருச்சு. அதாவது வந்து அதை ஜெயிக்கணும், இந்த டீம் ஜெயிக்கணும், இந்த டீம் முதல்ல உலக அளவில் கிரிக்கெட் இருக்கும்போது நம்ம நாடு என்ற பற்று இருந்தது. இப்போ வந்து ஐபிஎல்ங்கிறது வந்து ஒரு நிறைய பேர் சொல்ற மாதிரி ஒரு சூதாட்டம், அது வந்து ஒரு மாயையான நிகழ்வு, இதெல்லாம் இப்படி சொன்னப்பட்டாலும் கூட ரசிகர்கள் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு பின்பு இவர்கள் கோப்பை வெல்கிறார்கள், RCB வெல்கிறார்கள் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதன் மூலமாக இந்த கூட்டம் ஏற்பட்டு இதையெல்லாம் நம்பி வந்து இன்னும் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்களே அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. எப்படி சார் மேடம் பாக்குறீங்க இதை?
முதல்ல வந்து ரொம்ப ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில. ஏன்னா நான் ஒரு காங்கிரஸ் சார்பை சேர்ந்தவங்க. நான் உண்மையா சொன்னா நான் ஒரு காங்கிரஸ்காரரா தான் இப்ப நான் செயல்பட்டு இருக்கேன். சோ அப்படிங்கிறப்ப இதுக்கு முதல்ல எங்கள் அரசு சார்பாக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். மிகப்பெரிய பிரச்சனை தான். இதை நான் வந்து அந்த பிளேமிங்கை வந்து ஏத்துக்கிட்டு இதுக்கு எந்த ஒரு சமாதானமும் சொல்லாமல் இது எங்கள் தவறு அப்படிங்கிறத நான் ஒப்புத்துக்கிட்டு காங்கிரஸ் சார்பாகவே வருத்தம் தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் கர்நாடகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி இங்க பேசுறதுனால. இன்னொன்னு அடுத்து என்ன அப்படின்னா, முதல்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இது ஒரு இன்டெலிஜென்ஸ் தவறாகவும் நான் இதை யோசிக்கிறேன். அரசியல் விமர்சகரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்து நான் ஒரு அரசியல் விமர்சகரா நான் பேசணும் அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ஸ் தவறாக நான் யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா, விதான் சௌதால மெட்ரோல வந்து காலையில 10 மணிக்கே கூட்டம் வந்துருச்சு. ஆபீஸ் போறவங்க யாருமே ஆபீஸ் போக முடியல அன்னைக்கு. ஆபீஸ் போக முடியாதனால நாங்களாம் லோக்கலைட்ஸ், எங்களுக்கு தகவல்கள் வந்து ரொம்ப ஈஸியா கிடைக்கும். எப்படி அப்படின்னா, நீங்க பாக்குற பார்வையும் நாங்க பாக்குற பார்வையும் ஒன்னா இருக்கும். எங்களுக்கு தகவல்கள் வந்து போன் பண்ணுவாங்க யாராவது, நான் மெட்ரோல ஏறாத, ரொம்ப கூட்டமா இருக்கு, எல்லாரும் சின்னசாமி ஸ்டேடியம் போகிறாங்க, அந்த பக்கம் போயிடாத, இன்னைக்கு ஃபுல்லா டிராபிக்கு அப்படிங்கிற தகவல்கள் நாங்க வந்து பரிமாறிக்கிட்டே இருப்போம், வாட்ஸ்அப்ல வந்துகிட்டே இருக்கோம். அப்படிங்கும்போது காலையில 9 மணிக்கே 10 மணிக்கு ஆபீஸ் போறவர்கள் வந்து மெட்ரோல ஏற முடியாம மெட்ரோலயே ஸ்டாம்பைட் ஆயிருக்க வேண்டியது. எப்படின்னா, பந்த்ரா டெர்மினல்ல மும்பையில ஒரு தடவை ஸ்டாம்பைட் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கா? சோ அப்ப மெட்ரோலயே ஆயிருக்க வேண்டியது. இதை எப்படி கணிக்க தவறினார்கள்? இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி கணிக்க, ஆக்சுவலி போலீஸ் பர்மிஷன் பத்தி எனக்கு அதிகம் தெரியாட்டியும் எனக்கு வந்த செய்திகள் என்ன அப்படின்னா, எங்களால ஒரு நாள்ல சமாளிக்க முடியாது அப்படின்னு அவங்க ஆர்சிபி கிட்ட சொன்னதாகவும், ஆர்சிபி வந்து மறுநாளுக்கு வந்து அவங்களுக்கு வேற எல்லாரும் ஊருக்கு திரும்பணும், அடுத்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு இன்னைக்கே நீங்க எங்களை முடிச்சு அனுப்பிச்சிடுங்க, சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அரசு சார்பா யாரையும் அவங்க இன்வைட் பண்ணல. பொதுவா இது வந்து ஒரு லீக் அப்படிங்கறனால அரசு கலந்துகிட்ட ஒரு விழா, அவ்வளவுதான். அரசாங்கம் கலந்துகிட்ட ஒரு விழா. அரசு சார்பா எந்த ரேலியும் அவங்க ஏற்பாடு பண்ணல. சோ ரேலியும் கேன்சல் அப்படின்னாங்க. அரசு சார்பா திட்டமிட்டு இருந்தாங்க, போலீஸ் பர்மிஷன் ரேலிக்கு இல்லாதனால ரேலியை கேன்சல் பண்ணிட்டாங்க. சோ ரேலி கேன்சல் பண்ண தகவல்கள் வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கல. இங்க வந்து முக்கியமான கல்பிரேட் யாரு அப்படிங்கிறத நான் கடைசியா சொல்றேன். நம்ம அப்ப வந்து அரசாங்க தலைவர்கள் எப்போதுமே இப்ப நம்ம மோடியே அவர்களே ஆகட்டும் அப்படின்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல அவர் ஆர்வம் காட்டக்கூடியவர் தான். சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல நம்மளோட தலைவர்கள் ஒரு மக்களோட உணர்வு ஆக்சுவலி இது வந்து 18 வருஷம் ஆர்சிபியோட ஏக்கம். நேத்துக்கெல்லாம் என்னோட ஃபேஸ்புக் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் லைவ் எல்லாம் போட்டு கொண்டாடிட்டு இருந்தேன். ஏன்னா எங்களோட ஏக்கம் இது. எங்களுக்கு ஒரு கப் வேணும், எல்லாரையும் எங்களை கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. சும்மாலாம் இல்ல. ஆக்சுவலி இந்த ஆர்சிபியோட உணர்வு அப்படிங்கறத நம்ம அதிகம் பேசுறது இல்லை. ஏன் மக்கள் அவ்வளோ வெறி புடிச்சு போறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ட்ரால்ஸ் சோசியல் மீடியால எப்ப பாரு ஆர்சிபியை பத்தி ட்ரால்ஸ் வரும், எப்ப பாரு பெங்களூரியன்ஸை பத்தி ட்ரால்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈசாலா கப் நமதேங்கிறத வந்து நீங்க அவ்வளோ ட்ரால் பார்க்கலாம்.
சோ அந்த ட்ரால் பண்ணி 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 ஒரு ரசிகனுக்குள்ள நம்ம ஆர்சிபி ஜெயிக்காதா ஜெயிக்காதா ஜெயிக்காதான்னு ஒரு ஏக்கம் வரும்போது அவன் இயற்கையாக கொண்டாட விரும்புறான். சோ இந்தியாவே ஆர்சிபியை ட்ரால் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஆர்சிபி ட்ரால் எல்லாம் பார்த்திருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப மிக மோசமான வகையில் ட்ரால் செய்யப்பட்ட ஒரு இந்தியா டீம் அப்படின்னா நாங்க ஆர்சிபி தான். நாங்கன்னு சொல்லலை, இப்ப நான் சிஎஸ்கேவும் நான் ஆதரிப்பேன், ஆர்சிபி அனுப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் ஒரு இந்தியா லீக்கோட ஒரு பிரைவேட் கம்பெனி இதெல்லாம். ஆக்சுவலி உண்மையை சொன்னா அவங்க டெஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்களே தவிர்த்து டாக்ஸ் கூட கட்டுறது இல்லை. ஒரு பிரைவேட் கம்பெனி தான். ஏன்னா மல்லையா ஓனர், பழைய ஓனர் வந்து எங்களுக்கு மல்லையா. ஸோ ஆர்சிபி அணிக்கு, எங்களுக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஆர்சிபி அணிக்கு. ஏன்னா இது வந்து ஸ்டேட் மாநில கிரிக்கெட் டீம் கூட கிடையாது. இது அபிஷியல் அரசு எங்களோட கிரிக்கெட் டீம் கிடையாது, ஒரு லீக். ஆனா இந்த லீக்ல வந்து இப்ப பிரீமியர் லீக், இந்த மாதிரியான பிரீமியர் லீக்ல வந்து அமெரிக்காலையும் சரி, சவுத் அமெரிக்காலையும் சரி, இந்த கிளப்ஸோட சந்தோஷம் வந்து அந்த ஊரோட சந்தோஷமா தான் கொண்டாடப்படும். ஸோ இது ஒரு நார்மல். அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது 3 லட்சம் பேர் அவங்க கணிக்கவே இல்லை. 3 லட்சம் இல்ல 5 லட்சமா தெரியல, அந்த அவங்க கணிக்கவே இல்லை. போலீஸும் பாதுகாப்பு இவ்வளவு பேர் வந்து வருவாங்கிறதுக்கு அதுக்கான ஏற்பாடுகளும் அவங்க ரெடி பண்ணல. மெட்ரோல இருந்து இத்தனை பேர் காலையில இருந்து கூடுறாங்க அப்படிங்கிறப்ப இன்டெலிஜென்ஸ் சரியாக அரசுக்கு தகவல் கொடுக்கல. தகவல் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா போலீஸ் இதாயிருக்கும். சோ இது வந்து நடக்கக்கூடாத ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறு தான் இது. இல்ல இது தவறுலாம் நான் வந்து ஒளிச்சு மழுப்பெல்லாம் விரும்பல, இது ஒரு தவறு தான். இது யாரால முக்கியமா நடந்தது அப்படிங்கறதான் இதாகணும். ஆனால் கிரிக்கெட், மதம் இந்த இரண்டுமே வெறி பிடித்து மக்களை வந்து மாத்திருக்கு இங்க இந்தியால. ஒன்று கிரிக்கெட் மட்டும் இல்ல, மதமும் இப்படிதான் ஒரு வெறி பிடித்து ரோட்ல மாப் மென்டாலிட்டியை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இந்த மாப் மென்டாலிட்டியை பத்தி நம்ம பேசல அப்படின்னா நம்மளோட இளைஞர்களுக்கு நம்ம துரோகம் செய்யறோம். நம்மளோட தலைமுறை அடுத்த தலைமுறையை எப்படி வளர்த்து வச்சிருக்கோங்கிறது தான் இந்த ஆர்சிபியோட எக்ஸாம்பிள். இது வந்து சென்னையிலயும் நடக்கும், மும்பையிலயும் நடக்கும், பஞ்சாப்லயும் நடக்கும். இது வந்து பெங்களூர்ல நடக்கும்னு சொல்லல. எப்ப பாரு நீ போலீஸ் தான் வந்து காப்பாத்தணும் அப்படின்னா இந்திய பாப்புலேஷனுக்கு எந்த போலீஸும் வந்து காப்பாற்ற முடியாது. சுய ஒழுங்கை நம்ம மக்களுக்கு கத்து கொடுக்குறோமா? நம்மளோட ஹீரோக்களே எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த மன்னன்ல போய் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து ஏறி குதிச்சு டிக்கெட் வாங்குவார். ஆர்சிபில அந்த அந்த நான் அதை பாக்குறப்ப அந்த ஹீரோக்களே அப்படிதான், அப்படியே கியூல நின்னு ஏறி குதிச்சு ஒரு சாகசம் பண்றது அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு ஹீரோ ஒர்ஷிப்ல நம்ம இந்த நாட்டை வந்து ஏமாத்தி வச்சிருக்கோம். நம்ம கிரிக்கெட்ங்கிறது ஒரு ஒர்ஷிப், மதம்ங்கிறது ஒரு ஒர்ஷிப். இந்த மாதிரியான ஒர்ஷிப்ல அறிவு அப்படிங்கிறது சுத்தமா போச்சு.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம் மேடம். ஜெகதீஸ்வரன் சார், இப்போ வந்து சுய ஒழுக்கம் என்பது வந்து இந்தியாவிலேயே மிக குறைவாக இருக்கிறது. இப்போ நீங்க ஒரு இடத்துல போய் நீங்க கியூ நில்லுனா கூட கியூ நிற்க மாட்டாங்க, அவங்க பாட்டை முண்டி அடிச்சு போவாங்க. ட்ரெயின்ல கியூ நிற்க மாட்டாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல கியூ நிற்க மாட்டாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது போலீஸ் ஸ்டேஷன்ல போனா கூட அதை அடிச்சு பிடிச்சி போய் பண்றதா ஒரு இந்திய கலாச்சாரமாக இருக்கிறது. ஸோ சுய ஒழுக்கம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது இந்தியாவில். அதுதான் இந்த விபத்துகளுக்கெல்லாம் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அது நீங்க இந்தியாவில மக்கள் தொகை நமக்கு தெரியும். மக்கள் தொகை ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான். நீங்க அதனாலதான் நம்ம மறுபடியும் எங்க வரோம்னா ஒரு எஃபெக்டிவ் பிளானிங் பத்தி ஏன் நம்ம பேச வேண்டிய அவசியம் ஏற்படுது. நீங்க இப்போ இன்னைக்கு பதில் சொல்றாங்கல்ல, ஆர்சிபியோட டோட்டல் கெப்பாசிட்டி 35,000 தாங்க, 3 லட்சம் பேர் வந்துட்டாங்க, 5 லட்சம் பேர் வந்துட்டாங்கன்ட்டு இன்னைக்கு வந்து அரசாங்க தரப்புலயே வந்து அதிகமான வந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? நீங்க இது எதிர்பார்க்கவே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்ப அவங்க சொல்றாங்கல்ல, இவ்வளவு பெரிய உணர்வு, நாங்க ஒரு 18 வருடம் கழித்து ஒரு கப்பை ஜெயிச்சிருக்கோம், அந்த ஜெயிக்கிறத நாங்க கொண்டாட இன்னைக்கு ஒண்ணும் இல்ல. இன்னொரு பக்கம் அந்த செய்தி என்ன, அன்னைக்கு வந்து பெங்களூர்ல மது விற்பனை கிட்டத்தட்ட எத்தனை கோடிகளை தொட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப உணர்வுகளை மக்கள் இப்படியும் கொண்டாடுற ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். நீங்க வந்து அந்த மெட்ரோ நகரத்துல அவ்வளவு பேர், அது எல்லா ஊர்லயும் தான். நான் இது பெங்களூர் தனியா சொல்றேன்னு சொல்லி சொல்லல, தமிழ்நாட்டுல தீபாவளினா அதிகமா குடிப்பாங்க, பொங்கல்னா அதிகமா குடிப்பாங்க, நியூ இயர்னா அதிகமா குடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பல மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்குங்கிற பாக்குறோம். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நீங்க அதான் சொல்றேன், இப்போ நீங்க நான் இதை இன்னொன்னு இப்போ இது வந்து ஒரு அரசியல் ஈவெண்ட் இல்லைன்னு சொல்ல, இப்ப நீங்க சட்டமன்றத்தில் இது ஏன் முதல்ல நடக்கான முயற்சிகள் ஏன் நடக்குது? விதான் சௌதால நடக்க வேண்டிய அவசியம் முதல்ல என்ன? நீங்க வந்து இது அவங்க சொல்ற மாதிரி மாநில இது ஒரு கிளப் லீக் மேட்ச், ஒரு கிளப் கிரிக்கெட் தானே. ஒரு கிளப் கிரிக்கெட்ல வின் பண்ணதை ஒரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தலைமை ஏற்று அந்த வீரர்களை இங்க கொண்டு வாங்க, நாங்க பாராட்டணும், அவர்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்க இருந்து ஏற்படுகிறது?
ஆனா இப்போ அவர் வந்து இந்த இந்த கிரிக்கெட் நிகழ்வையே வந்து ஒரு அரசியலாக்கம் ஏற்பட்டிருக்கு. நீங்களும் அதான் சொன்னாங்க ஆரம்பத்துல வந்து இது ஒரு அரசியலாக்குவதற்கான முயற்சி நடைபெற்றிருக்குன்னு சொன்னீங்க. அவரும் அதே விஷயத்த சொல்றாரு.
அரசியல் ஆக்குவதற்கு முயற்சி இல்ல, மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
அரசியல்
இப்ப இங்க ஆர்சிபி அப்படிங்கிறது கர்நாடக மக்களின் உணர்வு.
இப்போ இல்ல அது இப்போ
ஆமா, உணர்வு என்ன அப்படின்னா, நாங்க ஆர்சிபியோட உணர்வு என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற மக்களோட உணர்வு. எங்க நான் ஐபி நான் வந்து இன்டெலிஜென்ஸை வந்து நான் தப்பு இல்லைன்னு நான் சொல்லல. மெட்ரோல வந்து காலைல 10 மணிக்கே கணிக்காதது தப்பு தான், நான் தப்பு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் மக்களின் உணர்வுகளுக்கு என்னைக்குமே அரசியல் ஆக்கதான் படும். மோடி அவர்கள் செய்யாத அரசியலா? மோடி அவர்கள் வந்து கோவிடையும் அரசியலாக்கினாரு,
இல்ல மேடம், மோடி மோடி வந்து இல்ல
சிந்தூரி அரசியலாக்குறாரு, சிந்தூரி அரசியலாக்குறாரு, எல்லாத்தையும் போரையே அரசியலாக்கிட்டாரு.
இல்ல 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 மோடி வந்து இப்படி எல்லாம் பார்லிமெண்ட்ல கூப்பிட்டெல்லாம் பாராட்டலையே வீரர்கள் எல்லாம்.
அதனால வந்து அது எல்லாமே பண்ணுவாங்க, அரசியல் ஆக்கதான் ஆக்குவாங்க. எல்லா அரசியல்வாதியும் இந்தியாவில் அப்படிதான். அரசியல்வாதிகள் மக்களின் உணர்வுகளுக்கு என்ன உண்டோ அவங்க அதை ஓட்டா மாத்ததான் பார்ப்பாங்க. அதை எந்த கட்சியும் அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. கும்பமேளாவையும் அரசியல் ஆக்கதான் ஆக்கினாங்க. கும்பமேளா அரசியல் ஆக்கலன்னு சொல்ல சொல்லுங்க, நம்மளோட மதம். ஆனா யாரோ ஒருத்தர் அரசியல் ஆக்குறாங்க. இது ஒரு நம்மளோட விளையாட்டு.
இல்ல இல்ல அரசியல் ஆக்குவது இப்ப வந்து மரணங்களை வந்து அரசியல் ஆக்குவது பேச வேண்டியிருக்கு இல்ல?
அரசியல் ஆக்கலைன்னு பிரச்சனை இல்ல, ஆக்குறாங்கன்னு பிரச்சனை இல்லை.
இல்ல, மரணங்களை வந்து அரசியல் ஆக்குவதுதான் நம்ம தப்பா பேச.
நம்ம பேச வேண்டியது இங்க அரசியல் ஆக்குறதுன்னா நீங்க எல்லா அரசியல் ஆக்குவதையும் கேள்வி கேட்கணும். இந்தியாவில் அரசியல் ஆக்கப்படாத விஷயம் என்ன இருக்கு? நிறுவனம் என்ன இருக்கு? ஒவ்வொரு கோயிலையும் அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. ஒப்பிலியப்பன் கோயில் பாருங்க, ஜெய் ஆஞ்சநேயாங்கிறாங்க. ஏன் என் குழந்தையில இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன், ஏன்ப்பா ஜெய் ஆஞ்சநேயாங்கிறீங்க அப்படிங்கிற, ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாங்க. எங்க ஊர்ல ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு வார்த்தையே நான் கேள்விப்பட்டது இல்ல. திடீர்னு ஒப்பிலியப்பன் கோயில்ல வந்து ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு அர்ச்சகர் சொல்றாரு எலெக்ஷன் அப்ப. நான் தான் சொல்றேன், எங்க இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன் கோயில் அரசியல் பண்றீங்க அப்படின்னா கேட்க முடியல. இது நாங்க ஜெய் ஸ்ரீராம் சாமியை சொல்றோம் அப்படிங்கிறப்ப ஜெய் ஸ்ரீராம் வார்த்தையே வந்து அரசியல் தான்.
இல்ல இல்ல இப்ப நான் இல்ல இல்ல அதுக்கு இல்ல மேடம், ஜெய் ஸ்ரீராம் சொல்றதுல எந்த மரணம் ஏற்படலையே. இப்ப வந்து ஆர்சிபியோட ஏற்பட்ட மரணங்களை பத்தி தானே பேசுறோம்.
பஜ்ரங் வார்த்தை இல்ல இல்ல, ஜெய் ஸ்ரீராம் கொன்னதோட யாரும் ஜாஸ்தி கொன்னல. 6000 உயிர்கள் அயோத்தியில பிரச்சனையால போயிருக்கு.
இல்ல, அது இன்னும் கணக்கு வழக்கு இல்லாம சொல்லப்படுகிறது.
அந்த வார்த்தையை தவறா சொல்லல, இந்த வார்த்தை அரசியல் ஆக்கப்பட்டு மனிதர்கள் இறந்தார்களா இல்லையா?
அதெல்லாம் ஊர்ஜிதமாக சொல்லப்படாத விஷயம் இல்லையா அதெல்லாம்?
ஜெய் ஸ்ரீராம்ங்கிற வார்த்தை அரசியல் ஆக்கப்பட்டு மனிதர்கள் இறந்தார்களா இல்லையா?
இல்ல, அது போல பெரிய வரலாறு அக்பர் நாமால இருந்து வர வேண்டியிருக்கு அந்த வரலாறுக்கு.
மனிதர்கள் இறந்தார்கள், அதனால் விபத்து நடந்தது. அயோத்திக்கு பிரச்சனைக்கு அப்புறம் இறந்த மனிதர்கள் கிட்டத்தட்ட 5000 4000 5000 பேர் இருக்கும். அந்த சிக்கலால், மத சிக்கலால் வந்தது. அதை எந்த விதத்திலையும் நியாயப்படுத்த முடியாது. ஏனென்றால் கடவுளை அரசியலாக்கதால் தண்டிக்கப்பட்ட நாடு நம்ம நாடு,
இல்ல, இப்ப நம்ம கிரிக்கெட்டை பத்தி பேசுவோம்.
கஷ்டப்படுகிற நாடு நம்ம நாடு.
இல்ல, ஆர்சிபி வந்து
இப்ப கிரிக்கெட்டையும் அரசியலாக்குறாங்க. இதை கேளுங்க, திடீர்னு நான் வந்து எப்பவுமே நம்மளோட சங் பரிவாரம் வந்து நம்ம ஊர்ல சங்கின்னு செல்லமா நம்ம கூப்பிடுவோம். அவங்களும் என்னோட நண்பர்கள் தான், யாரும் அதுல வித்தியாசம் இல்லை. அவங்க என்னாச்சுன்னா இன்னைக்கு அரசியலாக்குறத நிப்பாட்டி இருக்காங்க. ஏன் சொல்லுங்க? ஏன் அப்படின்னா நம்மளோட உள்துறை அமைச்சரோட பையன் தான் இதுக்கெல்லாம் ஓனர். அப்ப நம்ம சாட வேண்டியது யாரு அப்படின்னா ஐபிஎல். ஐபிஎல்ல தடை பண்ணணும். ஐபிஎல்ல தடை பண்ண ரெடியா இருந்தாங்கன்னா நம்ம இதை அரசியலாக்கணும். ஐபிஎல் யாரும் குறை சொல்லக்கூடாது, ஐபிஎல்ல தடை செய்யணும்.
கண்டிப்பா சார், நீங்க உங்க கருத்து.
உண்மையை சொன்னேன்னா இதுக்கு இந்த பிரச்சனைக்கு ஆர்சிபி பொறுப்பேற்று ஐபிஎல்லும் பொறுப்பேற்று அவங்க என்ன செய்ய போறாங்க பார்ப்போம். எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்காங்க? ஒரு 10 லட்சம் நம்ம அரசு தான் கொடுத்திருக்காங்க.
பட் நீங்க வந்து ஐபிஎல் தடை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்சிபிக்கு ஆதரவா நீங்க போட்டிருக்கீங்க கருத்துக்களை.
நிவாரணம் நம்ம அரசு தான் கொடுக்குது. ஐபிஎல் யாருங்க வந்தா? மக்களுக்காக ஒரு நிறுவனம் எங்க வந்தது? அரசு தான் துணைக்கு நிக்குது. இன்னைக்கு சித்தராமையாவும் டிகேஎஸ் தான் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலா போயிட்டு இருக்காங்க. எந்த ஐபிஎல் வீரர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து நிக்கிறாங்க? எந்த நம்ம உள்துறை அமைச்சரோட பையன் வந்து இதுக்கு பொறுப்பெடுத்து பிசிசி வந்தாங்களா? இல்ல யாராவது வந்தாங்களா? இன்னைக்கு அந்த நிறுவனம் சம்பாதிக்கிறது இந்தியாலே ஒரு டாப் மோஸ்ட் நிறுவனம். அது
ஓகே மேடம், நம்ம ஜெகதீஸ்வரன் அவர்கள் சார், ஜெகதீஸ்வரன் சார், மேடம் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க.
ட்ரஸ்டா செஞ்சாலும் டாக்ஸ்.
நீங்க அந்த கருத்துக்கு பதில் சொல்லலாம் சார்.
இல்ல, அதான் நான் போன சுற்றுல சொல்லிட்டு இருந்தேன். அதாவது நீங்க வீரர்கள் வந்து பெங்களூர் ஏர்போர்ட்ல இறங்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அகமதாபாத்ல அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே ஏர்போர்ட்ல கூட்டம் வந்துருச்சு. ஸோ எந்த என்ட்ரன்ஸ்ல டி.கே. சிவகுமார் வந்து அவங்களை ரிசீவ் பண்றாரோ, அப்படி ரிசீவ் பண்ற பிளான் இருந்துச்சோ அந்த பிளானை மாத்துறாங்க. ஏன்னா அவர் பாக்குறாரு, கண் கூட பாக்குறாரு, அவருக்கு செய்திகள் வருது, இங்க கடுமையான கூட்டம் ஏர்போர்ட்ல வருது, அப்ப வேற ஒரு என்ட்ரன்ஸ்ல அவங்களை ரிசீவ் பண்ணுவோம்னு அதை மாத்துறாங்க. நான் என்ன சொல்றேன், அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் ஏர்போர்ட்ல அகமதாபாத்ல இந்த வீரர்கள் கிளம்பும் பொழுது இங்க இவ்வளவு ஒரு 1.5 மணி நேரம் பிளைட் வரணும், அதுக்கப்புறம் தான் அவங்களை ரிசீவ் பண்ண முடியுங்கிற அளவிற்கு தெரிந்த உங்களுக்கு அடுத்த 4-5 மணி நேரத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற தெரியாது. ஏன் தெரியாதுன்னா என்னுடைய ப்ரையாரிட்டி வேற. இந்த வீரர்களை கூப்பிட்டு நான் பாராட்டு விதான் சௌதால வச்சு பாராட்டு தெரிவித்து நான் என்னோட முதலமைச்சர் எங்களோட அமைச்சரவையெல்லாம் சேர்ந்து அவர்கள் பாராட்டு தெரிவிக்கிறதா எங்களுக்கு ப்ரையாரிட்டியை தவிர அடுத்து நடக்க போற பிரச்சனை குறித்து எங்களுக்கு ப்ரையாரிட்டி இல்லை அப்படிங்கிறத அது காமிக்கிறது. அதுதான் நான் சொல்றேன். இது இந்த ப்ரையாரிட்டி வந்து சிலப்பா இப்ப ஏர்போர்ட்லேயே இவ்வளவு கூட்டம் வருது, நீங்க அந்த நேரத்துல இன்டெலிஜென்ஸை கூப்பிட்டு, நீங்க போலீஸை கூப்பிட்டு, மற்ற அபிஷியல்ஸை கூப்பிட்டு என்ன ஏதாவது தயார் நிலையில இருக்கோமா இல்லையா, நம்ம எவ்வளவு காவலர்கள், நீங்க இந்த விஷயத்துக்கு நீங்க காவலர்களை குற்றம் சொல்லவே மாட்டாங்க. அவங்க சொல்றாங்க 5000 காவலர்கள் என்ன பண்ணிட முடியும், லட்சக்கணக்கான மக்கள் வந்து முண்டி அடிச்சுட்டு இருக்கும் போது காவலர்கள் என்ன லத்தி சார்ஜ் பண்றதா, இல்ல துப்பாக்கி சுட முடியுமா என்ன? அவரே சொல்றாரு இன்னைக்கு இளைஞர்களா இருந்தாங்க நாங்க என்ன பண்ண முடியும்னு ஒரு கேள்வி கேட்கறதா நியாயமான கேள்விதான். நீங்க வந்து அவங்க வந்து ஏதோ தப்பான ஈவெண்ட்டுக்கு வரல, அவர் ஒரு ஆசையில வந்திருக்காங்க, அந்த ரசிகர்களை பார்க்கணும்னு வரவங்கள நீங்க அடிச்சு துரத்த முடியாது. செய்திருக்க வேண்டிய விஷயம் என்ன, இவ்வளவு பெரிய கூட்டம் வரப்போகுது, அப்ப அந்த கூட்டத்தை நம்ம எப்படி கட்டுப்படுத்த போறோம், என்ன எஃபெக்டிவா கம்யூனிகேட் பண்ணி அவங்கள வரவிடாம தடுப்பதற்கு நான் என்ன செய்ய போறோம்? மெட்ரோல வாங்கன்னு ஒரு வார்த்தையோட முடிச்சிட்டோம். நம்ம மெட்ரோல வந்தாலுமே எவ்வளவு கூட்டம் வரப்போறாங்க, இத்தனை லட்சம் காலையில வந்து பாத்துருப்பாங்க. மெட்ரோல வந்து டிக்கெட்ஸ் கவுண்ட் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு, அந்த டேட்டால நீங்க ஈஸியா எடுக்கலாம், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. முன்னாடி ஏதோ வேற ட்ரெயின்ல போறாங்க
எடுக்கலாம் சார், எடுக்கலாம். அதுதான் இன்டெலிஜென்ஸோட தவறுன்னு நான் சொல்றேன். இன்டெலிஜென்ஸ் வந்து தகவல் கொடுக்கல.
மேடம். இல்ல மேடம், இன்டெலிஜென்ஸ்
எடுக்கலாம், எடுக்க முடியாதுன்னா இல்ல, இன்டெலிஜென்ஸோட தவறுதான் இல்லைன்னு நான் சொல்றேன்.
நான் முடிச்சிடறேன் மேடம், நான் முடிச்சிடறேன் மேடம், முடிச்சிடறேன்.
கணிக்க முடியல அப்படின்றது தவறுதான், தவறுதான்.
மேடம், அவர் முடிச்சிட்டார்.
இல்ல அதையே
இல்ல மேடம், நான் முடிச்சிடறேன்.
உங்களுக்கு டைம் இருக்கு மேடம்,
நம்ம
இல்ல மேடம்,
நீங்க வந்து கஷ்டப்பட வேணாம். அவர் டைம் இருக்கு, நீங்க பேசி நீங்க பதில் சொல்லலாம்.
இன்டெலிஜென்ஸ் வந்து ஏதோ வேற ஒரு மாநிலத்தில் இயங்கல. இல்ல அந்த மாநிலத்துல பொறுப்பான உள்துறை அமைச்சர் யாரு? நான் என்ன கேட்கிறேன், டி.கே. சிவகுமார் காலையில ரிசீவ் பண்ணும் போது இவ்வளவு பெரிய கூட்டம் ஏர்போர்ட்ல நிக்குதுன்னு தெரிந்த ஒருவரால், ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, அவருக்கு உண்மையிலே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டிஷியன் கேம்பெயினர் அவருக்கு நிச்சயமாக எவ்வளவு கூட்டம் வரப்போகிறது அப்படிங்கிறது கணித்து அடுத்த சில மணி நேரங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருந்தால் இதை தடுத்திருக்கலாம். ஆனால் ப்ரையாரிட்டி ஹஸ் சேஞ்ச், அவங்க ப்ரையாரிட்டி வேற இருந்தது. அதுதான் பிரச்சனை. அது ஏன் நம்ம ஒத்துக்க மாட்டேங்கிறோம்? அதுதான் மிகப்பெரிய சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கோர்ட் ஏன் கேள்வி கேட்கிறாங்க, எதுக்கு ரெண்டு இடத்துல ஈவெண்ட் வச்சீங்க, எதுக்கு விதான் சௌதால வைக்கிறீங்க, ஏங்க சின்னசாமி ஸ்டேடியத்துல வைக்கிறீங்க? ஏன் இந்த கேள்வியை ஒரு உயர்நீதிமன்றம் எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ஓ இதுதாங்க முக்கியமான காரணமா இருந்திருக்கு. அப்ப நீங்க அங்க வர்றாங்க அவசர அவசரமா, அங்கேயே நிறைய ஸ்டாம்பீட் ஆகுது சார், சட்டமன்றத்துக்கு வெளியே நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்கு சார், பெரிய ஸ்டாம்பீட் ஆயிடும் போல இருக்கு இங்கேன்னு சொல்லி சொல்றாங்க. மெட்ரோல பயங்கரமா கூட்டம் ஆயிட்டு இருக்கு, யாராலையும் போக முடியல, நார்மலா போறவங்களால போக முடியல, ஆபீஸ் போக முடியல, அவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த சின்னசாமி ஸ்டேடியம் எப்படி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்ப இது இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு இது மாறிட்டே இருக்குல்ல. அதையெல்லாம் கணிக்க தவறி விட்டார்கள் அப்படிதான் நான் சொல்றேன். இது வந்து ஒரு அரசியல், நீங்க இன்டெலிஜென்ஸ்ல ரிப்போர்ட் வாங்கலாம், நீங்க வந்து 15 நாள்ல நீங்க அடுத்த ஒரு உயர் கமிட்டி எல்லாம் போட்டு நீங்க வாங்குறதெல்லாம் ஒண்ணு. இதை ஒரு சீசன் கேம்பெயினரா டி.கே. சிவகுமாருக்கும் சித்தராமையாருக்குமே தெரிந்திருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களோட ப்ரையாரிட்டிஸ் வேற இருந்துச்சு. அதான் நான் சொல்ல விரும்புறேன்.
ஸோ மேடம், அவர் சொன்ன மாதிரி பல்வேறு அந்த உள்ள குளறுபடிகள், உள்ள இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகள் போன்ற விஷயங்கள் தான் வந்து இந்த பாதிப்புக்கு அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாரு. நீங்க எப்படி மேடம் அதை பாக்குறீங்க?
எஸ், நான் வந்து இது வந்து சரி தவறு அப்படிங்கிறத விட இதுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் ஃபோக்கஸ் பண்றேன். இது வந்து தவறு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து நிர்வாக சிக்கல், தவறு தான். இதுக்கு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவங்க கேட்க போறாங்க இல்லைன்னு எனக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள 1000 சமாதானங்கள் இருக்கும். அது அரசு இது. என்னோட ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரங்களா நான் என்னோட மன்னிப்பு கேட்கிறேன். அடுத்து இதற்கான முக்கியமான ஒருத்தர் கல்பிரேட் யாருன்னு நான் சொல்றேன்ல, நிகழ்ச்சி முடியறதுனால சொல்றேன். யாரு இந்த முக்கியமான கல்பிரேட் யார் தெரியுமா? மீடியா. மீடியா வந்து இதை ஹைப் கொடுத்து ஹைப் கொடுத்து ஹைப் கொடுத்து இங்க நடக்க போகுது நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லி ரேலி கேன்சல் ஆனதை மக்களுக்கு தெரிவிக்கவே இல்லை. ரேலி உண்டு ரேலி உண்டுங்கிறத மீடியா போய் சொல்லிடுச்சு. ரேலி கேன்சல்னு யாராவது சொன்னாங்களா? அரசு சொல்லியிருக்கு, ஆர்சிபி சொல்லியிருக்கணும். ஆர்சிபில வந்து அவங்க வந்து கிரிக்கெட் பேஜ்ல எல்லாம் ரேலி இருக்குங்கிறத மட்டும் ப்ரமோட் பண்ணாங்களே தவிர்த்து மக்களை கூட்டணுங்கிறதுலதான் அந்த இந்தியன் லீக்கு ஐபிஎலுக்கு இருந்ததே தவிர்த்து. ஆனால் நீங்களே பாத்துக்கலாம், ஜியோ ஹாட்ஸ்டார்ல நான் ஒரு ஹையஸ்ட் பார்த்தேன், 60 கோடி பேர் பார்த்தாங்க என் கூட. இந்த ஃபைனல்ல ஒரு டைம் 21 கோடி பேர்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஃபைனல் அந்த 15 நிமிஷம் முன்னாடி 60 கோடி பேர் பார்த்திருக்காங்க. இந்தியாவோட மக்கள் தொகை என்ன? இன்னைக்கு அவ்வளவு பேர் 60 கோடி பேர் பாக்குறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட 60 கோடி டிவி இருக்காங்கிறதே எனக்கு தெரியல.
இல்ல மொபைல் கணக்குல சேர்த்தானே வருது.
மொபைல் கணக்கு அதான் சொல்றேன், மொபைல் எல்லாம் சொல்றேன், 60 கோடி பேர் பாக்குறாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இது. அப்படி என்றால் அந்த ஐபிஎல் வந்து 60 கோடி பேரை ஒரு ஜியோ ஹாட்ஸ்டார் மூலமா ரீச் பண்ண முடியுது. அவங்க ரேலி கிடையாது, எங்களுக்கு போலீஸ் பர்மிஷன் கிடையாது, இந்த மாதிரி ரேலி கேன்சல் பண்ணிட்டோம் அப்படிங்கும்பொழுது எங்க அந்த விதான் சௌதாலேருந்து நிறைய இடத்துல ரேலி அப்படிங்கிற ஒரு கூட்டமும், ரேலி கேன்சல்னோட எல்லாமே சின்னசாமி ஸ்டேடியத்துல தான் அப்படிங்கிறப்ப சின்னசாமி ஸ்டேடியத்தை நோக்கி போகக்கூடிய கூட்டமும் வேற வேற. அங்க இருக்கிற மக்களுக்கு நிஜமாவே தகவல் தெரியல. இன்னொன்னு என்னன்னா, உண்மையை சொன்னா அந்த விதான் சௌதாலையும் நீங்க அந்த டிரான் காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. உண்மையை சொன்னா மிகப்பெரிய விஷயம் 10 பேரோட முடிஞ்சுது. அப்படி ஒரு மோசமான கூட்டம், மோசமான மோசம். மெட்ரோலயே ஸ்டாம்பைட் ஆயிருக்க வேண்டியது, மெட்ரோ பிளாட்ஃபார்ம்லயே ஸ்டாம்பைட் ஆயிருக்க வேண்டியது.
லக்கிலி சின்னசாமி ஸ்டேடியம்ல மட்டும்தான் ஆயிருக்கு. நம்ம பிழைச்சதே பெரிய விஷயம். ரொம்ப இதோட பெரிய இந்த ஹைப் கொடுத்தது எல்லாமே மீடியா தான். மீடியால திருப்பி திருப்பி போட்டு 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 ஒரு பொறுப்பே இல்லாத மீடியா அப்படின்னா நம்ம மீடியா தான். இப்பயும் திருப்பி திருப்பி இறந்துட்டாங்க, இறந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. அடுத்து அது சுய ஒழுக்கமா என்ன பண்ணிருக்கணும்? அங்க இருக்கிற நம்மளோட பெங்களூர் வந்து ரொம்ப ரொம்ப அழகான வாலண்டியர்ஷிப் செய்யக்கூடிய நகரம். ஒரு மைக் எடுத்து வாலண்டியர்ஷிப் பண்ணுங்க அப்படின்னா அழகா வாலண்டியர்ஷிப் ஆயிடும். நம்ம தலைமுறையிட்ட எங்க போச்சு அந்த பொறுப்பு? என்ன ஆச்சு அந்த பொறுப்பு? இந்த கேள்விகளை மீடியா பேசுறதே இல்லை. இவங்க தப்பு, அவங்க தப்பு, இவங்க தப்பு, அவங்க தப்பு, இவங்க தப்பு. எஸ், தப்பு தான், இல்லைங்கள. ஆனா நம்ம இளைஞர்கள்ட்ட என்ன பேசணும்? மீடியாக்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு? யார் இங்க கல்பிரிட்? போலீஸே வந்துதான் காப்பாத்தணும்னா இந்திய மக்கள் தொகைக்கு இனிமேலுக்கு போலீஸ் வேணும்னா உண்மையிலுக்கு 10 பேருக்கு ஒரு போலீஸ் போடணும். அந்த அளவுக்கு நம்மள்ட்ட டேக்ஸ் கட்டுறோமா? அப்படின்னா அடுத்து நம்ம முக்கியமா பேச வேண்டியது மீடியாக்கள், மீடியாக்களோட பொறுப்புணர்வு, அரசோட பொறுப்புணர்வு, அது இல்லைன்னு நான் சொல்லல, போலீஸோட பொறுப்புணர்வு, தகவல்கள் போய் செய்ய வேண்டிய விஷயம் எல்லாமே ஒத்துக்கிறேன். ஆனால் இளைஞர்களோட சுய ஒழுக்கமும் மீடியாவின் மோகமும், கிரிக்கெட், கடவுள், ரிலீஜன் இதன் மேல இருக்கிற மோகமும் பற்றி மிக அதீதமா ஹீரோ வர்ஷிப் அதீதமா புஷ்பால நடந்தது, மும்பையில தீபாவளி பர்ச்சேஸ் அப்ப நடந்தது, கும்பமேளால நடந்தது. இனிமேலுக்கு தொடர்ந்து சுனாமி போல், நம்ம இயற்கை சீரழிவு சென்னை வெள்ளம் போல் தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயம் தான் இதெல்லாம். இனிமேலுக்கு எல்லா விஷயம் நாம் இதை தொடர்ந்தோம் என்றால் ஸ்டாம்பேடை எந்த மாநிலத்திலையும் தடுக்க முடியாது.
கண்டிப்பா
உத்தரப்பிரதேசல தடுக்க முடியல, மகாராஷ்டிரால தடுக்க முடியாது, கர்நாடகால தடுக்க முடியாது. ஏன்னா தடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு போலீஸ் கிடையாது.
கண்டிப்பா மேடம். சார், இப்போ ஜெகதீசன் சார், இப்போ அவங்க சொல்ற மாதிரி நம்ம சுய ஒழுக்கம் என்பது இந்தியாவில் வந்து பலரும் குறை சொல்றாங்க. ஆனா இது இந்தியாவில் மட்டும் கிடையாது. நீங்க வந்து உலக கோப்பை நடக்க பெறும்போது அங்க ஃபைனல்ஸ்லயும் கூட ஸ்டாம்பைட்ல பல பேர் மரணம் அடைகிற சூழ்நிலை, பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் கூட இந்த அசம்பாவிதம் நடக்குது. விளையாட்டுனாலே இது மாதிரி நிகழ்வு நடைபெற விடுது. ஆனால் இந்தியாவை மட்டும் குறை சொல்ல முடியாது. உலக அளவில் எல்லா பகுதியிலும் இது போன்ற ஒழுக்கமின்மை போன்ற நிகழ்வுகள் நடைபெறதா செய்யுதுன்னு பல்வேறு தரப்பினர் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, நம்ம இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த சென்னையில நம்ம நடந்த இது பத்தி சொன்னேன், ஏர் ஷோ பத்தி சொன்னேன். அப்போ வந்து நிறைய பேரு உடனடியாக கை காண்பிது. பெங்களூர்ல எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க பாருங்க, அங்கேயே இவ்வளவு கூட்டம் கூடிச்சே, அது எவ்வளவு எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணி. நான் வந்து உண்மையில எனக்கு எந்த வருடம் கூட தெரியல, ஒண்ணு அந்த ஆட்சி இந்த ஆட்சி சொல்றாங்களா கிடையாது, அன்னைக்கு எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத உடனடியாக இங்க இருக்கிற நம்மளாம் அரசியல் விமர்சனம் பேசும்பொழுது பெங்களூர்ல சரியா பண்ணும்பொழுது ஏன் தமிழ்நாட்டுல சென்னையில பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுப்பப்பட்டது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, எஃபெக்டிவா நம்மளால நமக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது கணிக்க இப்போ யார் ஷோல என்ன பிரச்சனை, இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியாது. அது ஃப்ரீ ஈவெண்டா இருந்துச்சு. ஃப்ரீ ஈவெண்ட் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட லீவ் முடிய போற ஒரு நாள், அந்த நாள்ல வந்து எல்லா குழந்தைகளை கூட்டிட்டு கண்டிப்பா யார் ஷோனா இவங்க மேடம் சொல்ற மாதிரி நிறைய மீடியா ப்ரொமோட் பண்ணிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக யார் ஷோ பண்ண போறாங்க, அந்த யார் மார்ஷல்ஸ் பேசினாங்க, அங்க ஒரு பைலட்ஸ் பேசினாங்க, இங்க வந்து பிளைட்ஸ் மேல பறக்க போது ரொம்ப அபாரமா இருக்கும்னு சொல்லி பேசினாங்க. எவ்வளவு எல்லாரும் வரலாம், மெரினா பீச்ல வந்து பார்க்கலாம், பெசன்ட் நகர் பீச்ல பார்க்கலாம், அங்கிருந்து பார்க்கலாம், வீட்டுல இருந்து பார்க்கலாம், நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. அப்ப எல்லாருமே வந்து வாங்க, எல்லாரும் காலைல எல்லாம் உண்மையில நிறைய பேர் பார்ப்ப சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு தண்ணி கேன்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்க. ஆனா கடுமையான வெயில் அன்னைக்கு கொண்டு வந்த வாட்டர் can எல்லாமே ஒரு 10 மணிக்கு முடிஞ்சிருச்சு. தண்ணி அரேஞ்ச் பண்ணல, வெளியே போற எக்ஸிட்ஸ் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை பார்த்தோம். ஆனா அப்புறம் என்ன சொன்னோம், கரெக்டா எஃபெக்டிவா பிளானிங் பண்ணிருந்தோம்னா நம்ம தடுத்திருக்கலாம், ஒரு 5 உயிர்கள் போறதை தடுத்திருக்கலாம். தடுத்திருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு இருந்தது, அதை செய்ய மறுத்துட்டோம். ஒவ்வொரு ஸ்டாம்பீட்லயும் நம்ம அதான் சொல்றோம், நம்ம வந்து இது ஏன் இவ்வளவு ஸ்டாம்பீட் ஆச்சு, இதுக்கு என்ன காரணம், இவங்க சொல்ற மாதிரி சாமியார் கூப்பிட்டாரு, எல்லாரும் போனாங்க, சார் நம்ம என்ன பாடம் கத்துக்கிட்டோம், மும்பைல ஸ்டாம்பீட் நடந்துச்சு என்ன காரணம் கத்துக்கிட்டோம், புஷ்பால நடந்துச்சு என்ன கத்துக்கிட்டோம், நம்ம எதுவுமே கத்துக்கிறது இல்ல. நம்ம இந்தியாவில ஒவ்வொரு வாட்டியும் ஒரு 10 உயிர் போகணும், 2 உயிர் போகணும், ஒரு உயிர் போகணும். அது குறித்து நம்ம கொஞ்ச நாள் பேசுவோம். அந்த ஸ்டாம்பீட்ல இருந்து எந்த பாடங்களையும் எந்த அரசாங்கம், நான் எல்லா அரசாங்கமும் இந்திய அரசாங்கம் சொல்றேன், எந்த மாநிலம் கற்றுக்கொள்ளாது. நம்ம அடுத்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், அடுத்து ஒரு ஸ்டாம்பீட் நடக்கும், அப்ப 10 பேர் அப்ப அங்க ஒண்ணுதான் போச்சுங்க, 10 போயிருச்சுப்பா, இங்க 11 போயிருச்சுப்பா அப்படின்ட்டு இந்த எண்களாக இதை பேசிக்கொண்டு கடந்து சென்று கொண்டே இருப்போமே தவிர உண்மையில் நமக்கு அந்த ஸ்டாம்பீடு குறித்தோ இல்ல இந்த பேரிடர்கள் குறித்தோ நமக்கு பெரிதாக அக்கறை எல்லாம் இல்லை. இது யாருக்குமே எந்த அரசியல்வாதிக்கும் பெருசா அக்கறை எல்லாம் இல்லை. அது அக்கறை இருந்துச்சுன்னா இதெல்லாமே மாறும். யாராவது ஆரம்பிச்சு வைக்கணும்ல, யாருக்குமே இல்ல. அது இருக்கும் பொழுது அதை நம்ம ஏன் எங்க எங்க மிஸ் இப்போ ஒரு அறிக்கை வருது 15 நாள்ல கோர்ட்டு கேள்வி கேட்கறாங்க, அதுல இருந்து ஏதாவது பாடம் எல்லாரும் யாரும் கற்றுக்கொண்டார்களா என்று கேட்டால் இல்லை. அதெல்லாம் அந்த குப்பையில போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். அதுதான் இங்க சிக்கல்.
இது ஒரு முக்கியமான ஒரு பாடத்தை நம்ம சொல்ல மிஸ் பண்ணிட்டோம். கூட்டம் இருக்கிற இடத்துல தயவு செஞ்சு போகாதீங்க அது வரைக்கும் இளைஞர்களுக்கு அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்ம சேர்த்தே ஆகணும் இந்த நிகழ்ச்சியில. தயவு செஞ்சு நம்ம பாதுகாப்பு காரணங்கள் வர வரைக்கும் கூட்டம் இருக்கிற இடங்களுக்கு இளைஞர்கள் போகாதீங்க.
கண்டிப்பா
எல்லாத்தையும் விட உயிர் முக்கியம், எல்லாத்தையும் விட உயிர் முக்கியம். நம்ம அரசு, அரசியல், பக்தி, தேசம் எல்லாத்தையும் விட உங்க உயிர் முக்கியம். எனவே கூட்டம் இருக்கிற இடங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நான் இளைஞர்.
கண்டிப்பா. நன்றி மேடம், உங்கள் அறிவுரைக்கு நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நேர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.